அரவக்குறிச்சி தொகுதியை பாருங்க, இருநூத்தி இருபத்தி நான்கு தொகுதிகளை கடந்து என்னுடைய சொந்த தொகுதியில் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டுல உண்மையாலுமே இன்னைக்கு கஷ்டத்துல ஒரு தொகுதி இருக்குன்னா அரவக்குறிச்சி தொகுதிங்க ஐயா. தண்ணி இல்லை, விவசாயம் செய்ய முடியாது, வாக்காளர்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள். இரண்டு லட்சத்தி அஞ்சாயிரம், அடுத்த தேர்தல் நடக்கும் போது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம். ஊர்ல பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, இளையவர்கள் எல்லோரும் ஊரை தாண்டி வெளியே ஒரு வேலை வாய்ப்புக்காக செல்லுகின்றாங்க. இன்னைக்கு நாகாலாந்துக்கு போங்க, அரவக்குறிச்சிக்காரன் என்று பெருமையாக நம்முடைய சகோதரர் அங்க சொல்லுவாங்க. அசாமுக்கு போங்க இருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்திருக்கின்றேன், சண்டிகர்ல பார்த்திருக்கிறேன். உள்ளூர்ல வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயம் முடியல. எல்லா ஊருக்கும் அங்கிருந்து கூடிய அரசியல்வாதிகள் அவங்க யோசிச்சு யோசிச்சு அவங்க ஊருக்கு பைப்பு போட்டு தண்ணியை கொண்டு வந்த பொழுது போல் அரவக்குறிச்சியினுடைய அரசியல்வாதிகள் மட்டும் ஒரு முறை இங்க நிக்கலாம், ஒரு முறை கரூர்ல நிக்கலாம், ஒரு முறை இங்க நிக்கலாம், ஒரு முறை அங்க நிக்கலாம்னு மாத்தி மாத்தி நின்னு இந்த தொகுதி இன்னைக்கு ஒரு அனாதை தொகுதியாக நின்று கொண்டிருக்கிறது. எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் தமிழகத்துல இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதி நீங்க அடிப்படையில் எடுத்து பார்த்தா தொழிற்சாலைகள் கிடையாது, தண்ணீர் கிடையாது, நீர் மேலாண்மை கிடையாது. மூன்று நதிகள் பக்கத்துல ஓடுனா கூடங்க ஐயா வானம் பார்த்த பூமியாக விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் மாத்தணுங்க ஐயா. அரசியலுக்கு வந்த பொழுது, பாரதிய ஜனதா கட்சியில இணைந்த பொழுது, வேறு வேறு தொகுதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பொழுது கூட நான் அரவக்குறிச்சியை தேர்ந்தெடுத்தேன். காரணம், ஏதோ நல்லா வளர்ந்த ஒரு தொகுதியில போய் சும்மா நிக்கிறதை விட எந்த தொகுதியை நம்மால் வளர்த்த முடியுமோ அந்த தொகுதியில நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக வந்தேன். ஆனால் நிச்சயமாக அரவக்குறிச்சியை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இங்க ஒரு ஒரு ஓட்டை சேர்த்துறாங்க ஐயா, ஒரு ஒரு வாக்காக சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு ஒருவராக அரவக்குறிச்சியிலே பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மாறிக்கொண்டிருக்கின்றார், வளர்ச்சியின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார், நேர்மையின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க, நூறாவது தொகுதியாக இயற்கையை ஏற்படுத்தி கொடுத்து அரவக்குறிச்சி தொகுதியிலே நூறாவது நாளாக, இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியாக நூறாவது நாளாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் இயற்கை அந்த வாய்ப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஐயா, இந்த சூழலை எப்பொழுதும் நாம் விட்டுவிடக் கூடாது. இந்த சூழல் திரும்ப கிடைக்காது. மோடி அவர்கள் பத்தாண்டுகள் அசைக்க முடியாத ஒரு சக்தி. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கூட முதல் தலைவராக இருக்கின்றார். அவருடைய அப்ரூவல் ரேட்டிங் எழுபத்தி ஆறு சதவீதம் ஐயா. உலக மக்கள்கிட்ட போய் உலகத்தினுடைய மூத்த முதன்மையான தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஆறு சதவீத ஆதரவு இருக்கு. அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். குடும்பம் கிடையாது, யாரும் இல்லை, வளர்ச்சி மட்டுமே தன்னுடைய ஒற்றை குறிக்கோளாக இருந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். ஐயா, இந்தியால அரசாங்கம் என்றால், கட்சிகள் என்றால் ஊழல். கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது. பாராளுமன்றத்திலே பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த நாடு. எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க, முப்பத்தி அஞ்சு மந்திரியில பதினோரு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரி சிறையில் இருக்கார், ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் என்று இருக்கின்றார். அடுத்த அஞ்சு மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று இருக்கின்றார்.
இந்தியால ஜனநாயகத்தையும் ஊழலையும் பிரிக்க முடியாதுங்க ஐயா. அதிலே மோடி என்கின்ற மனிதன் பத்தாண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது, சுற்றி இருப்பவர்களையும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும். அதான் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். நரேந்திர மோடி ஐயாவோடு நம்முடைய அமைச்சரவையில எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கின்றார். எழுபத்தி ஆறு பேரும் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள், மக்களுடைய வரிப்பணத்தை ஒரு ரூபாய் சாப்பிட்டு விட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு காணாம பத்தாண்டுகளாக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு கரூரை பாருங்க, கரூர் வளரணும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், விவசாயத்தை மறுபடியும் திரும்ப மக்களுக்கு புனரமைத்து கொடுக்க வேண்டும், குறிப்பாக நீர் மேலாண்மையை மேம்படுத்த வேண்டும். தொலைநோக்கு பார்வையோடு திட்டம் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதியிலும் வரவேண்டிய பெரிய அவசியம் நமக்கு இருக்குங்க ஐயா. இன்னைக்கு ஒரு பக்கம் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றி இருக்கின்றார்கள். நேற்று முந்தா நேற்று போட்ட பட்ஜெட்டை பார்த்திருப்பீங்க, எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன். ஒரு ரேஷன் அட்டையின் மீது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன். ஏன்னா நம்ம குழந்தைங்க எப்படி கட்டி எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடனை நம்முடைய குழந்தைகள் கட்டுவதற்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும். எண்பத்தி ஆறு ஆண்டுகள். உங்க குழந்தை குழந்தை வந்து குழந்தை குழந்தை வந்து பேரனுக்கு பேர வந்துருவான். எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடிய இப்ப இருக்கிற நிலைப்படி கட்டுறக்கு. ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு என்னங்க ஐயா, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் கமிஷன் அடிக்கணும், அவன் கொள்ளையடிக்கணும், கடன் வாங்க, கடன் வாங்குவதில் கமிஷன் அடி. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோடியில கடன் இருந்ததை எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறான். ஒரு பக்கம் பாருங்க, எங்கே பார்த்தாலும் கூட சாராய கடை. நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மார்க்கிலிருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்திலையும் சொல்றோம் ஐயா, இதை ஆணித்தரமாக சொல்லுகின்றோம், உறுதியாக சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கள்ளுக்கடைகளை திறக்கும் என்பதிலே உறுதியோடு இருக்கின்றோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பனைமரம் சமங்க ஐயா. ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பாத்துக்குவாங்கன்னு எப்படி நம்புறீங்களோ, பத்து பனைமரம் இருந்து அந்த வருமானம் அந்த பத்து பனைமரம் உங்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு பனைமரம் போன்ற ஒரு தங்கத்தை முன்னால் வைத்துக் கொண்டு யாரோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள் டி ஆர் பாலுவோ ஜெகத் ரட்சகனோ நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து வரக்கூடிய சாராயத்தை வாங்குவதற்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது. நாற்பத்தி நான்கு சதவீத கொள்முதல் ஒரு டாஸ்மார்க் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாராய ஆலை நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து வருது. கள்ளுக்கடையை திறந்தால் என்ன தப்பு? அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில சொன்னாங்க, திமுக காரங்க மட்டும் கல்லு கட்டி வித்துக்கலாம்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு லிட்டர் கல்லு நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்களானே, நூத்தி இருபது ரூபா.
அதுலயும் பாருங்க, அடுத்தது பாருங்க. நாம் சொல்வது விவசாய பெருமக்களுக்கு கள்ளுக்கடையை திறந்து விடுங்கன்னா, அரவக்குறிச்சி இந்த பகுதியில திமுகவினுடைய சில நண்பர்கள் மட்டுமே அவர்கள் பனைமரத்துல கல்லை கட்டி ஒரு லிட்டர் நூத்தி இருபது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. தென்னை மர தென்னங்கள் வித்துக்கிட்டு இருக்கிறான், தென்னை மரத்துல கல்லு கட்டி வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா, உறுதியாக இருக்கின்றோம், கள்ளுக்கடை திறக்கப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகள்ல டாஸ்மார்க் முழுவதுமாக மூடப்பட வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கின்றது.